Hi all, welcome back to my channel Homecooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பசலைக்கீரையோட கோழி குழம்பு மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும்ன்றது தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து இந்த கீரையை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், எடுத்து நீங்கள் மிக்சி பவுலில் எடுத்து போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான ரெண்டு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி போட்டு நான் மிக்சியில் வந்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்க போகிறேன். சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு நாலு, அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனில் எண்ணெயில் நல்லா காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. கூட கருவேப்பிலையும் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளியும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி நல்லா மெசஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்த இது சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், நாலு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூ பூண்டு போட்டு கொஞ்சோண்டு பட்டை ஆட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் நல்லா வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பவுட்ரை வந்து எண்ணெயில் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குனுச்சு இல்லைங்களா, அதோட சேர்த்து இந்த பவுடரை கொட்டி நல்லா வதக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நீங்கள் இந்த சிக்கனை எடுத்து கொட்டிடுங்க. சிக்கனை வந்து நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் உப்பு போட்டு தாங்க க கலரி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கலரி வச்சுட்டு அதை கொஞ்சம் பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறின உடனே இதை எடுத்து ஒன்றா கொட்டி எல்லாத்தையும் ஒன்றா கலரி விடுங்க. இதில் லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். தண்ணி நல்லா சொன்ன உடனே சிக்கன் நல்லா வேகட்டும். வெந்த உடனே இந்த கீரை பசலைக்கீரை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து உள்ளே ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு பசலைக்கீரை கோழி குழம்பு ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe to my channel.